வாங்க இறால் ஆனம் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் இறால் குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். எண்ணெயை ஊற்றி அதில் வெங்காயம் வந்து கருவேப்பிலை ரெண்டை போட்டு வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் போட்டு வதக்குவோம். முதக்க வெள்ளைப்பூடை போடுவோம். வெள்ளைப்பூடை போட்டு வதக்கிட்டுருப்போம். நல்லா செவந்து வரட்டும். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அதில் வெங்காயத்தை தேவையான அளவு வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். அது நல்லா வேகட்டும். எண்ணெயில் பொரியட்டும். அது பொரியையிலேயே நல்லா கறி நல்லா வதங்குறாங்க. அதுக்கு தேவையான இஞ்சி பூடு அதுவும் நல்லா எண்ணெயில் வேகட்டும். பச்சை வாசம் போகிற முடிய வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மிளகாத்தூள் அது பொடியையும் எண்ணெயில் போட்டு வேக வைப்போம். மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, சீரக பொடி, மிளகு பொடின்னு எல்லா பொடியும் இப்போதைக்கு மிளகா பொடியை போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். மிளகுத்தூள், தக்காளி, இதுக்கு தேவையானது நல்லா மிளகாய மிளகாத்தூளை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் தக்காளி நல்லா வெந்த பிறகு தான் கடைசியில் அப்படியே பிரட்டி வரட்டும். எல்லா ஜாமானையும் போட்டு தேவையான அளவு உப்பு. பிடிச்சிடாமல் எண்ணெயை கிண்டிக்கிட்டே வரணும். அந்த எண்ணெயிலேயே வெந்துடணும் மசாலா. இறாலையும் போட்டு அப்படியே வேக விடுவோம். இறாலை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுவோம். இறாலு குழம்பும் சூப்பராக இருக்கும். இறாலு பொரியல் சாப்பிட்ருப்பீங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியாதா என்ன? அதனால் இறால் சொல்கிற வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா மக்களுமே சாப்பிட்ருப்பீங்க. கொஞ்சம் வேகட்டும். எண்ணெய் விட்டு வந்துருச்சு. இனிமேல் அதுக்கு தேவையானதை நம்ம சேர்ப்போம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். மிளகாத்தூள், இது இது வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டோமா, சீரக பொடி சீரக பொடி, மிளகு பொடி, மல்லித்தூள், மஞ்சள் பொடின்னு எல்லா பொடியும் போடுவோம். குழம்புக்கு தேவையான எவ்வளவு தேவையோ அதை போட்டு மல்லித்தூள் இப்போ பெரிய தனியாக அரைச்ச மல்லித்தூள் வேணுங்கிற அளவுக்கு எல்லா பொருளும் போட்டாச்சு. போட்டு வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். தக்காளியை கரைச்சா மிக்சியில் அடித்த வச்ச தக்காளியை கொஞ்சமாக அப்படி ஊற்றி, ஏன்னா குழம்புனா மீன் குழம்பு மாதிரி இல்லை, அப்படியே தொக்கு மாதிரி பெரட்டின மாதிரி சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது வேகட்டும். ரெடி ஆயிடுச்சா? குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இறால் குழம்பு செஞ்சாச்சு. கம கமன்னு சாப்பிடுவோம். இதுபோல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இறால் குழம்பு.